Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. இன்றைய நேரம் நமது நேயர்களுக்கெல்லாம் நல்ல நேரமாக இருக்கட்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், உணவே மருந்துன்னு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்கிற காலகட்டத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மருந்தே உணவாக மாறி போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நம்ம சம்பாதிக்கிற முக்கால்வாசி பணம் வந்து மருத்துவ செலவுகளுக்கே போயிட்டு இருக்கு. ஒன்று மாற்றி ஒன்று ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. அடிக்கடி டெஸ்ட் எடுக்கிறோம், அடிக்கடி ஏதாவது ஒரு மருந்துகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்படி ஜாதக ரீதியா ஒரு நோய் நொடிகள் நம்மளை அண்டுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கு? நோய் நொடிகள்லேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா எங்களுக்காக ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
நல்லதுமா. உணவே மருந்துன்னு சொல்லும்போது நம்மளுடைய பாரம்பரிய உணவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது நமக்கு பிரச்சனை தராத உணவுகளாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம வந்து வெஸ்டர்ன் கல்ச்சருக்குள்ளே கொஞ்சம் அடியெடுத்து மக்கள் வைக்கிறதுனால அந்த உணவுகள் நம்ம பிள்ளைகள் சாப்பிட்றாங்க, அது வந்து உடம்புக்கு ஒத்துக்கிடாமல் போகுது. அது போக இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மன அழுத்தம், இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்காங்க. அந்த மனத்தினால் உடம்பு பாதிக்கிறது, அதுவும் நிறைய இருக்குது.
ஓ
வரக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு நான் பார்க்குறேன், ஜோதிடம் பார்க்க வரவங்களுக்கு எதனாலும் இந்த வியாதிகள் தாக்குறதா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கிட்டாலே உங்களுக்கு வியாதிகள் குறையும் தெரியுது. மிக முக்கியமாக நம்முடைய ஜாதகத்தில் இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஆறாவது ஸ்தானம், நம்ம லக்னத்திலேருந்து ஆறாவது ஸ்தானம், அதுக்கு ரோகஸ்தானம்னு பேர், வியாதிகளை குறிக்கிற ஸ்தானம்னு. அந்த ஸ்தான அதிபதியோ அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் அப்படி நடக்கிற போதும் நமக்கு வியாதிகள் வரும். உதாரணமாக இப்போ துளாராசிக்காரங்க இருக்காங்க. துளாராசிக்காரங்களுக்கு இப்போ ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா வியாதிகளை உண்டு பண்ணக்கூடிய தன்மைகள் இருக்குது. அப்போ உடல் நலத்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு துளாராசிக்கு பலன் சொல்லும் போதே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
இந்த மாதிரி உடல்நல பிரச்சனைகள் பெரிதாக இல்லாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அரச மர குச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, அரச மரத்துடைய அந்த குச்சிகளை எல்லாம் நல்ல வெயிலில் காய வச்சு, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல அரச மரம் இருந்துச்சுன்னா அந்த குச்சிகளெல்லாம் எடுத்து வெயிலில் காய வச்சு அதை ஒரு கட்டாக கட்டி பக்கத்தில் எங்கே சிவன் கோயில் இருக்குன்னு பார்க்கணும். சிவன் கோயிலில் நடக்கக்கூடிய ஹோமங்களுக்கு இந்த அரச மர குச்சிகளை கொடுக்கணும். அது பேர் சமித்துன்னு பேர் இல்லையா?
ம் ம்
அந்த சமித்துகளை கொண்டு போய் கொடுக்கணும். அப்போ அரச மர குச்சிகளை நீங்கள் வந்து சேகரித்து கட்டாக கட்டி அதை கொண்டு போய் சிவன் கோயிலில் நடக்கக்கூடிய ஹோமங்களுக்காக நீங்கள் கொடுப்பீர்கள். ஆனால் அந்த ஹோமங்களுக்கு அந்த சமித்துக்கள் பயன்படுகிற போது உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் குறையும், வியாதிகளுக்கான காரணங்கள் தென்பட்டு நல்ல மருத்துவ ஆலோசனையும் கிடைச்சு பூரண நிம்மதியை பெறலாம்.
நோய் நொடிகள்லேருந்து விடுபடுறதுக்காக நல்ல பரிகாரம் சொன்னீங்க சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம் சார், உங்க பேரு?
ஹலோ, என்னோட பேர் தினேஷ், சேலம் மாவட்டம்.
யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
21/4/1981.
21/4/1981.
ஆமாம், துளாராசி.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் இரவு 4 மணி நிமிடம் 41.
ம் சரி. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க சார்.
ராசி துலா ராசி, மீன லக்னம்,
ம் சரி. நட்சத்திரம்?
நட்சத்திரம் விசாக நட்சத்திரம்.
சரி. பிறந்த நேரம் ஒரு முறை சொல்லிடுங்க சார். ஆ
21/4/1981.
சரி. பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் இரவு 4 மணி.
அதிகாலை 4:04.
ஆமாம் ஆமாம்.
சரி, உங்களுடைய கேள்வியை தொடர்ந்து கேட்கலாம் சார். ம்
ஹலோ.
நண்பரே வணக்கம்.
வணக்கம் சார்.
தினேஷ் சொல்லுங்க, என்ன தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு?
அது வீடு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது சார். 30 வருஷமாக பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் தான் குடியிருக்கிறோம்.
சரி,
அது வந்து பாட்டியோட சொத்துங்க அது.
பாட்டி சொத்து, பரம்பரை சொத்து. சரி சரி
ஆமாம் ஆமாம். நாங்கள் தான் வந்து அதில் குடியிருக்கிறோம் 40 வருஷமாக.
சரி
அது வந்து ஒரு எங்கள் அப்பாவோட தம்பி வந்து எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்பிடிங்க.
சரி.
அதை வந்து பிரச்சனையெல்லாம் அந்த கேஸெல்லாம் போட்டு முடிஞ்சதுங்க. அதை நாங்கள் தான் இருக்கிறோம் இப்போ.
ம் ம்
அதை வந்து விட மாட்டேங்கிற அப்படி. அதை வந்து எனக்கு சாதகமாக முடியுமா எப்படி அதுன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ம் சரிங்க. அந்த தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வந்துச்சா?
ஆமாங்க, தள்ளுபடி ஆயிடுச்சுங்க அது.
சரி. ஆனால் இந்த வீடு அமைப்பு எப்படி காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா, பரம்பரை சொத்து கைக்கு வரக்கூடிய அமைப்பை உங்கள் ஜாதகம் காட்டலையே.
ஆ
உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் கிரகத்துடைய பாதிப்பு மிக அதிகமாக இருக்குது.
ஆ.
அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் பரம்பரை சொத்தை குறிக்கக்கூடிய இடத்துலலாம் அந்த மாந்தி உட்கார்ந்துருக்கிறாரு, அதனால் பாதிப்புகள் அதிகமாக தென்படுகிறது. உங்கள் சித்தப்பாவினால் வரக்கூடிய பிரச்சனை கடைசி வரைக்கும் அவர் விடமாட்டார், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார் அப்படின்னா ஜாதக அமைப்புகள் இருக்கிறது. ஆகவே இந்த மாதிரி கடுமையான சூழல்கள் இருக்கிற போது இதுக்கு ஒரு நிமிடத்திலே முதல் சொல்ல முடியாது. குடும்பத்தாருடைய ஜாதகத்தை எல்லாம் நம்ம எடுத்து பார்க்கணும். அதில் எந்த முறையில் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் பார்க்கணும். இதற்கு அற்புதமாக பிரசன்னங்கள் நல்ல பதில் தரும். ஆகவே நீங்கள் நேரடியாக வந்து பாருங்க. இந்த ஜாதகத்தில் பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு பர்டிகுலர் விஷயம் நமக்கு தெரியணும், அதனுடைய பிரச்சனைகள் தீரணும்னா நம்ம பிரசன்னம் போட்டு பார்த்தா தான் தெரியும். ஆகவே நேரில் ஒரு முறை சந்தியுங்கள், உங்கள் பிரச்சனைகள் தீர நம்ம விரிவான ஆலோசனையை மேற்கொள்ளலாம்.
நன்றி சார். அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேரு?
ஹலோ, நான் முத்துராமலிங்கம் பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
பொண்ணுக்காக கேட்குறேங்க மேடம்.
பொண்ணோட பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
பொண்ணோட பேர் கார்த்திகா, 5/5/1992 மேடம்.
ம். 5/5/92.
ஆ மேடம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
7:27 இரவு.
இரவு 7:27. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க சார்.
ஆ. ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரலம், லக்கணம் விருச்சிகம்.
ம். சரி சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
ஹலோ.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ பொண்ணு விருதுநகர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க சார்.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? விருதுநகர் மாவட்டம். மகிழ்ச்சிங்க. சொல்லுங்கள், கிருத்தியாக்கு என்ன கேட்கணும் நீங்கள்?
அவங்க இந்த தைராய்டு பிரச்சனை இருக்குது சார். அடுத்து கர்ப்பப்பை கோளாறு அடிக்கிருக்கு சார். எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் பிறகும் சரியாக மாட்டேங்குது சார்.
சரி
அடுத்து இந்த வீட்டில் வந்து சன் சைடில் வந்து இந்த புறாக்கள் வந்து அடையுது சார்.
சரி,
ஒரு சிலர் இருக்கலான்றாங்க, ஒரு சிலர் இருக்கக்கூடாதுன்றாங்க.
ஆ
கூடு விட்டு கூடு வைக்காம முட்டை வச்சு குஞ்சு பொறிக்கி தூக்கிட்டு போக வீட்டுக்கு புறா வர போக மாதிரி இருக்குது சார் சன் சைடில்.
சரி சரி.
அதனால் அது அந்த ஒரு சந்தேகம் இருக்குது சார்.
அதாவது இப்போ என்னன்னா, இவங்க அவங்களுடைய ஜாதகத்திலேயே வந்து அவங்களுக்கு இந்த ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கடுமையாக இருக்கும்னு இவங்க ஜாதகத்திலேயே இருக்குது. இப்போ நீங்கள் என்ன செய்தரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன்கிழமை புதன்கிழமை பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்துக்கிட்டு வரணும். இவங்க பேரில் புதன்கிழமைகளில் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்யுங்க. பிள்ளையார் கோயிலில் இவங்களை போக சொல்லி, கோயிலுக்கு போக சொல்லி புதன்கிழமை அன்னைக்கு பிள்ளையாரை ஒரு 7 வாரம் தான் சார் நான் சொல்ல போகிற பரிகாரத்தை செய்யணும். பிள்ளையாரை கிளாக் வைஸாக சுத்தாமல் ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றணும். அப்பிரதட்சணமாக சுற்றி வரணும் பிள்ளையாரை. 7 நாள் தான் செய்யணும். அதாவது ஒவ்வொரு 7 புதன்கிழமை தான் செய்யணும். ஒவ்வொரு புதன்கிழமையும் 7 முறை பிள்ளையாரை சுற்றி வரணும். வழக்கமாக சுற்றுறது வந்து வலதுபுறமாக சுற்றி வருவோம், இப்போ இடதுபுறமாக சுற்றி வரணும். 7 வாரத்துக்கு மேலே இந்த பரிகாரத்தை கை கொள்ளக்கூடாது. இந்த பரிகாரம் இந்த நேயருக்காக மட்டும் சொல்லப்படுகிறது. அவை மற்ற நேயர்கள் அதை கடைபிடிச்சிடவும் கூடாது. இது ஒரு கடுமையான பரிகாரம். இதை நீங்கள் செய்து வருகிற போது நோய் நொடியிலிருந்து கிருத்திகாவிற்கு நல்ல விடுதலை கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார். அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு?
மேடம், என் பேர் ஹரிகரன் மேடம். என் சகோதரர் கேட்கணும்.
சரி, அவருடைய பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
அவர் பேர் வைத்தீஸ் மேடம்.
ம். இன்னொரு வாட்டி சொல்லுங்க. ம்.
22/12/1988.
22/12/88. பிறந்த நேரம் சார்?
11:20 பகலில்.
சரி, 11:20 AM வரும். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் மேடம்.
ம்.
கும்பலக்னம்.
சரி, தொடர்ந்து உங்க அன்பு சகோதரருக்காக என்ன கேள்வி கேட்குறீங்களோ கேட்கலாம்.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஐயா வணக்கம். வணக்கம். சகோதரர் பேர் என்ன சொன்னீங்க?
வைத்தீஸ்வரன் ஐயா.
வைத்தீஸ்வரன். சரி, கூப்பிடுறது எப்படி கூப்பிடுறீங்க?
ஷார்ட்டாக வைத்தீஸ்வரன் தான் ஐயா கூப்பிட்றேங்க.
வைத்தீஸ். சரி சொல்லுங்க, அவருக்கு என்ன கேள்வி கேட்கணும் உங்களுக்கு?
ஐயா, அவருக்கு இந்த திருமணன்றது ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்குது.
சரி
இன்னொன்று, அவர் யார் சொல்கிறத கேட்கறதில்லைங்க, பிடிவாத குணமாகவும் இருக்கார்.
சரி,
ரெண்டு பிரச்சனை இருக்குதுங்க.
அதாவதுங்க சரி, மகிழ்ச்சிங்க.
வாழ்க்கை எப்படி இருக்கும்?
அதாவது இப்போ அவருக்கு நடக்கக்கூடிய தசா புத்தின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு குரு தசை நடந்துக்கிட்டு இருக்கு. 2029 முடிய அவருக்கு குரு தசை. சரிங்களா? இவருடைய ஜாதகத்தில் என்ன ஒரு அமைப்புன்னா, பெண் இப்படித்தான் வேண்டும் அப்படின்னு இவர் நினைச்சுக்கிட்டு இருந்தா பெண் அமையாது, அப்படியே வாழ்க்கை ஓடிருச்சு. இவருடைய பிடிவாதத்தை மாற்றுவதும் கடினம். சரிங்களா? நம்ம ஒரு ஆலோசனை சொன்னாலும் அந்த ஆலோசனை ஏற்றுக்கிட்டு அவங்க நடக்க மாட்டாங்க. இந்த ஜாதக அமைப்பே அப்படி. அப்படியே இருந்து ஒரு வயதான பிறகு வாழ்க்கை துணை சரியா அமையலையே அப்படின்னு பார்ப்பாங்க. இன்னைக்கு திருமணத்திற்கு பெண் கிடைப்பதே மிக கடினமான ஒரு காலமாக இருந்துகிட்டு இருக்கு. ஆகவே கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு கிடைச்சா போதும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் இவர் வந்து பிடிவாதமாக இருப்பதை இவர் எதிர்காலத்தை பாதிக்கும் அப்படின்னா இவருடைய ஜாதகத்தில் இருக்கு. நீங்க வீட்டில் இருக்கிறவங்க அட்வைஸ் பண்ணி பாருங்க. துர்க்கை வழிபாடும் மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோகமும் இவர் செய்து வருவது நல்ல மன வாழ்க்கை இவருக்கு அமைச்சு கொடுக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம், நான் பல்லடத்துலேருந்து பேசுகிறேங்கம்மா.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
பேரனுக்கு.
பேரனுக்காகயா?
ஆமாங்க ஆமாங்க, பேரன்
சரி, பேரனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க சார்.
பேர் ஸ்ரீநவம்.
சொல்லுங்க.
24/8/2014.
24/8/2014.
ஆமாங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
பகல் 1:44.
1:44 PM வரும். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி ஆயிரம். நட்சத்திரம் ஆயிரம்.
நட்சத்திரம் ஆயில்யம், கடகராசி.
ராசி கடகராசி, விருச்சிக லக்னம்.
சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
பேரனுடைய பேரை ஒரு முறை தெளிவாக சப்தமாக சொல்லுங்க பார்ப்போம்.
ஸ்ரீநவ்.
ஸ்ரீநவ். சரி, அவருக்கு என்ன கேள்வி கேட்கணும் உங்களுக்கு?
ஆமாம். எதிர்கால படிப்பு எப்படி இருக்குது கேட்கலாம்.
சரிங்க. அதாவது இவருடைய ஜாதகத்தில் இப்போ வந்து கேது திசை அவருக்கு நடந்துக்கிட்டு இருக்குங்க. 2029 முடிய கேது திசை இருக்கும். இந்த கேது திசை காலத்தில் இவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, கடந்த 2.5 ஆண்டுகளாக படிப்பில் பாதிப்புகள் இருந்தது, ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லை, மனக்குழப்பங்கள் அவருக்கு இருந்துகிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலை இப்போ மாறப்போகுது. சரிங்களா? படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே அவருக்கு நீங்க போகுது. இவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருமாள் கோயில் பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலில் போய் ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் இந்த 2 நாட்களும் பெருமாளுக்கு தீபம் போடணும். 2 தீபம் நெய் தீபம் ஏற்றி வரணும். அப்படி ஏற்றி வருகிற போது கல்வியில இவருக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல முறையில் கான்சென்ட்ரேட் பண்ணுவார், நல்ல முன்னேறி வருவார். வாழ்த்துக்கள்.
சார், ஒரு பொருளாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், நம்ம இழந்திருக்கோம் அப்படின்னா அது திரும்ப நமக்கு பெறணும். நம்ம பெறணும்னா நம்ம என்ன பண்ணணும்? எதுக்கு நம்ம வந்து இழக்கிறோம் சார் ஒரு விஷயத்தை?
இழப்பு என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, மிகுந்த வேதனை தரக்கூடியது இல்லையா? வாழ்க்கையில் அது உறவுகளை இழக்கிறார்கள் அப்படி மிகுந்த வேதனை தரக்கூடியது. சொத்துக்களை இழக்கிறார்கள், அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. இவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 மண் அகல் விளக்குகள் எடுத்துக்கணும்.
ம்.
அந்த 7 மண் அகல் விளக்குகள்லையும் நம்ம வந்து நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் ஏற்றணும். இது எப்போ இந்த தீபம் போடணும்னா செவ்வாய்க்கிழமை.
சரி.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 7 மணிலேருந்து 8 மணி அந்த டைம் தான் கணக்கு.
ம்.
அந்த நேரத்தில் நம்ம வீட்டுடைய தெற்கு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தெற்கு பகுதியில் இந்த தீபங்களை ஏற்றணும்.
ம். சரி.
காலையில் 7லேருந்து 8 மணிக்குள்ள 7 தீபம், 7மே நல்லெண்ணெய் தீபம் பஞ்சு திரி போட்டு நம்ம வீட்டுடைய தெற்கு பகுதியில் ஏற்றி நாம் எதை இழந்திருக்கிறோமோ அதை மீண்டும் பெறணும்னு சொல்லி அந்த முருகப்பெருமான்ட மனமுருகி நம்ம பிரார்த்தனை பண்ணணும்.
சரி. ம். ம்.
நீங்கள் வேண்ட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான்.
சரி.
அவரை மனமுருகி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுகிற போது இழந்தது மீண்டும் வருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் அமையும். அதே போல ஸ்லோகங்கள்ல இந்திராட்சி கவசம் அப்படின்னு இருக்கு.
ம்.
இந்த இந்திராட்சி கவசம் எப்படிப்பட்ட துன்பங்களையும் போக்கக்கூடியது, எப்படிப்பட்ட பிரிவுகளையும் நிவர்த்தி செய்யக்கூடியது.
ஓ.
அப்போ வந்து பிரிந்தவர்களையோ இழந்ததையோ மீண்டும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அந்த இந்திராட்சி கவசம் உதவும். அற்புதமான பரிகாரம் தான்.
சரி.
ஸோ அதை செய்யலாம். நேயர்களுக்கு இன்னொரு விஷயத்தை சொல்லணும்னா, கழுகுமலைக்கு அருகிலே இருக்கக்கூடிய பழங்கோட்டை, இன்றைய தினம் அந்த கோயிலில், அந்த பழங்கோட்டை ஆதிபராசக்தி கோயிலில் காலை 8 மணிக்கு சண்டி ஹோமம் நடைபெறப் போகிறது.
ம்.
ஆகவே அந்த ஹோமத்தில் அருகிலே இருக்கக்கூடியவர்களால் அந்த ஹோமத்தில் போய் நீங்கள் கலந்துக்கிடுங்க. அந்த ஆதிபராசக்தியுடைய அனுக்கிரகத்தை பெறுங்கள். இது உங்களுக்கு இழந்ததை மீண்டும் கிடைக்க வைக்கும்.
இதோ இழப்பது வந்து எவ்வளோ உணர்வுபூர்வமான விஷயம். 1 இல்ல 3 பரிகாரங்கள் எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கலாவதிங்க.
எந்த ஊர்ல இருந்துமா?
நான் ஈரோட்டிலேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
நான் எனக்காக கேட்குறேன்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
என்னுடைய பிறந்த தேதி 17/11/57.
17/11/57. பிறந்த நேரம்
பிறந்த நேரம் வந்து இரவு 10:22.
10:22. ராசி, நட்சத்திரம், லக்னம்மா.
உத்திர நட்சத்திரம், கன்னி ராசி, கடக லக்கணம்.
ம். ம். சரிம்மா, ரொம்ப தெளிவா சொல்றீங்கம்மா. நன்றிம்மா. உங்க கேள்வியை தொடர்ந்து கேட்கலாமா?
கேள்வி சொல்லட்டுங்களா?
ம். சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு வந்து கரெக்டான ஆயுள் காலம் எவ்வளவு? எனக்கு உடல் அடிக்கடி பாதிக்கப்படுது. நான் உடல் நலத்தோடு இருப்பேனா?
அம்மா நீங்க நல்லா இருப்பீங்கம்மா, கவலைப்படாதீங்க. தொடர்ந்து சார் கிட்ட பேசலாம். உங்களுடைய கேள்விக்கு அவர் கண்டிப்பா நல்ல ஒரு வழிகாட்டுதல் கொடுப்பார்.
என்னுடைய மகனோட நான் ஒற்றுமையாக இருக்கணும். இப்போ தனியாக இருக்கிறேன். அதுதான் என்னுடைய கேள்வி.
ம்.
அம்மா வணக்கம்மா.
சொல்லுங்கள் சார். வணக்கம் சார்.
உங்களுடைய மனக்கலக்கங்கள், மனசு கஷ்டங்கள் எல்லாத்தையும் என்ன புரிஞ்சுக்கிட முடியுது என்னால். உங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கம்மா, இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து சனி திசை நடந்துக்கிட்டு இருக்கு. 2029 முடியும் இந்த சனி திசை. அது போக உங்களுடைய ராசி, நீங்கள் கன்னி ராசி பார்த்தீங்களா, உத்தர நட்சத்திரம். அது மேலே இப்போ கேது பகவான் போய்கிட்டு இருக்காரு. அதனால தான் மனக்கலக்கம், பையனோட சேர்ந்து வாழ முடியுமாங்கிற எண்ணம், இதையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு நல்ல ஆயுள் உண்டு, சரிங்களா? இரண்டாவது, பையனோடு சேர்ந்து நீங்கள் வாழ முடியுமா அப்படின்னா சேர்ந்து வாழ முடியும். இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். இது வந்து வரக்கூடிய மே 18ஆம் தேதிக்கு பிறகு எல்லா பிரச்சனைகளும் படிப்படியாக நிவர்த்தியாகும். ஒரு நல்ல மன நிம்மதியை நீங்கள் பெறுவீர்கள். இது தற்காலிகமான ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மே 18க்கு பிறகு நல்ல சூழ்நிலை உண்டு. பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யணும். அவர் முன்னால ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய்யுங்கள். உங்கள் மனதிற்கு நிம்மதி கிடைக்கும்.
சார், எந்த காரியம் தொடங்கினாலும் நல்ல நாள் பார்த்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை சார்? நம்ம ஒரு நல்ல காரியம் தொடங்கணும்னா எந்த நாள்ல தொடங்கினா சிறப்பாக இருக்கும்?
ரொம்ப சிறப்புமா. அதாவது நல்ல நேரம் நம் முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. இந்த நேரம் நல்ல நேரம், இந்த நேரத்தில் காரியம் தொடங்கினால் வெற்றின்னு வச்சிருக்கிறாங்க. நம்ம பஞ்சாங்கத்திலே பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் அப்படின்லாம் கொடுத்துருப்பாங்க.
ம் ம் ம்
நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம், அது ஒன்று. பட் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரணும். அதை எப்பொழுது செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், எனக்கு 100% சக்ஸஸ் கிடைக்கணும் அந்த காரியத்தில், நான் என்றைக்கு செய்தால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயலை அமாவாசைக்கு 3 நாள் முன்பாக செய்ய வேண்டும். அமாவாசை இன்னைக்கு வருதுன்னா இதுக்கு 3 நாள் முன்பாக உள்ள நேரத்தில் அந்த காரியத்தை செய்யலாம். பௌர்ணமி வருவதற்கு 3 நாள் முன்பு அந்த காரியத்தை செய்யலாம். அப்படி செய்கிற போது நீங்கள் தொடங்கக்கூடிய அந்த புதிய முயற்சி வெற்றி பெறும். கரெக்டாக அந்த 3 நாள் முன்னால் அந்த காரியத்தை செய்திடணும். அமாவாசைக்கு 3 நாள் முன்பாக, பௌர்ணமிக்கு 3 நாள் முன்பாக, அப்படி அந்த காரியத்தை செய்கிற போது 100% வெற்றியை பெறலாம்.
ம். சிறப்பு சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தீபாங்க.
எந்த ஊர்ல இருந்துமா?
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
ஹஸ்பண்டுக்காக பேசுகிறேங்க.
கணவரோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
அவங்க பேர் செந்தில்குமார்.
ம்.
டேட் ஆஃப் பர்த் 1/4/1977ங்க.
1/4/77. பிறந்த நேரம் சொல்லுங்க.
டைம் கரெக்டாக தெரியலைங்க.
அப்படியா? ராசி நட்சத்திரம் தெரியுமா?
ராசி வந்து சிம்மங்க, நட்சத்திரம் மகங்க.
சரி, லக்னம்மா?
லக்னம் சரிங்க.
சரி, பரவாயில்ல, உங்களுடைய கேள்வியே கேட்கலாமா?
அவர் வந்து இப்போ சுகருக்கு மெடிசன் போட்டு இருக்காங்க.
ம்.
டாக்டர் போய் பார்த்தபோது அது குழந்தைங்களுக்கு வர சுகரு, அடுத்து இவருக்கு இன்சுலின் போட்டுக்கிட்டு இருக்கிறோன்னு சொல்லுறாங்க.
ம் ம் ம்.
ஃபுட்டெல்லாம் கண்ட்ரோலாக தான் இருக்குது.
சரி,
ஆனாலும் அது அதுக்கு எதுவும் சொல்லுங்க.
ஆரோக்கியத்துக்காக கேட்குறீங்களாம்மா? ஹெல்த்துக்காக கேட்குறீங்க.
ஆமாங்க.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
உங்களுடைய கணவருடைய ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக அமைவதற்கு என்ன செய்யணும்னா, இது முதல்ல வயறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னா நான் வந்து இந்த பிரசன்னத்தில் பார்க்குறேன். நீங்கள் சொல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு சரியாக சொல்ல முடியாததுனால நான் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்காமல் உங்கள் கணவருக்கு இப்போ பிரசனம் பார்க்குறேன். அதில் என்ன காட்டுகிறது என்றால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அப்போ இவருக்கு இந்த வயத்தில் சிக்கல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்குரிய உடற்பயிற்சிகளை முதல்ல அவரை பண்ண சொல்லுங்க. அது ஒரு நல்ல விஷயம். இரண்டாவது, எண்ணெய் பதார்த்தங்கள் அதிகம் அவர் சேர்த்துக் கொள்ளக்கூடாது, அதனால பிரச்சனையும் காட்டுது. ஸோ ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லுங்க. சனிக்கிழமைகளிலே பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வர சொல்லுங்க. சனிக்கிழமை அதாவது மாரியம்மன் கோயிலில் வழிபாடு செய்யணும், அதுதான் முக்கியம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும், நல்ல பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
சிதம்பரம் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
பையன் நாலாவது பையனுக்காக கேட்குறேன் மேடம்.
பையனோட பேர் சொல்லுங்கம்மா.
பேர் வந்து விக்னேஷ்.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
3/3/2003. சனிக்கிழமை 2003.
3/5/2003. பிறந்த நேரம்மா?
ஆமாம் மேடம். பிறந்தது வந்து சனிக்கிழமை இரவு 7:20க்கு மேடம்.
7:20 PM. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். நட்சத்திரம் வந்து ரோகிணி நட்சத்திரம், ரிஷப ராசி மேடம்.
ம். லக்னம்?
லக்னம் தெரியல மேடம், அதில் போடலை மேடம். அவங்க
சரிம்மா, தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாமா?
பையன் ஜாப்லேயே இல்லை மேடம், வந்துட்டான்.
ம் ம்.
அவன் வீட்டிலே தான் இருக்கான், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வேலை சரியா அமையலை பையனுக்கு.
ஆமாம் ஆமாம் மேடம், அதுதான் ப்ராப்ளம் சார்.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாமா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்கள் மகனுடைய லக்னம் வந்து துலா லக்னம்மா. அந்த லக்னத்தை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. துலா லக்னம், ரிஷப ராசியில் பிறந்திருக்காரு. ஒரு நேரம் நல்லா இருக்காரு, ஒரு நேரம் மூட் அவுட் ஆகுது, அப்படியே அவர் போய்கிட்டே இருக்காரு. சரிங்களா? இவருக்கு வந்து நல்ல வேலை அமைகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே துர்க்கையம்மன் கோயில் இருக்கு பாருங்க. எங்கே துர்க்கை கோயில் இருக்கோ அந்த துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் 4 தீபம் ஏற்றிக்கிட்டு வர சொல்லுங்க. தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சொல்லுங்கள். வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தை ஒட்டி இவருக்கு நல்ல வேலை கிடைக்கும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அமையும். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பேர் வந்து ராதிகா.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் பொண்ணுக்காகம்மா. என் பொண்ணு பேர் ராதிகா.
சரி, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
22 ஆகஸ்ட் 1990.
22 8ஆம் மாதமா?
8ஆம் மாதம் 1990.
ம். 90. பிறந்த நேரம்மா?
காலையில் 7:15மா.
7:15 AM. ராசி, நட்சத்திரம், லக்னம்மா?
ஆ ஆமாம். இப்போ ராசி வந்து சிம்ம ராசி, சிம்ம லக்னம், நட்சத்திரம் வந்து பூரம்.
ம். சரிம்மா, பொண்ணோட பேர் என்ன?
ராதிகா.
சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
குழந்த 6 வருஷம் ஆச்சுமா. குழந்த டிலே ஆகிட்டுருக்கு.
குழந்தையின்மையா இருக்காங்க. சரிம்மா, தொடர்ந்து பேசலாம்.
ஆமாம்மா.
ம்.
அம்மா வணக்கம்மா.
Thank you. வணக்கம் சார்.
இவங்க ஜாதகத்தில் 2026ஆம் ஆண்டு பிற்பாதியில் குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய ஒரு சூழல் வருதுமா.
ரொம்ப நன்றிங்க.
அதற்கு முன்பாக நல்ல மெடிக்கல் அட்வைஸ் எடுத்து சொல்லுங்க. அதே மாதிரி வைத்தீஸ்வரரை சென்று ஒரு முறை வழிபட்டு விட்டு வர சொல்லுங்கள், நல்ல பலன் கிடைக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. சார், அன்றாடம் நாங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு 3 எளிமையான பரிகாரங்கள் எங்களுக்காக கொடுத்தீங்க. நேர்கள் கேட்ட அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஆலோசனை பெற விரும்பினால் அதற்குரிய கட்டணம் செலுத்தி ஆலோசனை பெறலாம். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.